ஓணம் பண்டிகையோட சிறப்புகள் என்ன, வாங்க வீடியோல பார்க்கலாம். மகாபலி சக்கரவர்த்தியோட ஆட்சியில கேரள மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. விஷ்ணு வாமன அவதாரத்தை எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியை சந்திச்சு தானம் கேட்க போறாரு. உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கன்னு சொல்றாரு மன்னர். வெறும் 3 அடி உயரம் உள்ள ஒரு பிராமண பையன்னா அப்படி என்னத்தை பெருசா கேட்டுற போறேன், 3 அடி மண்ணை மட்டும் கொடுத்தா போதும்னு வாமனன் சொல்றாரு. நிச்சயம் தரேன், திருவடிகளை எடுத்து வைங்கன்னு மன்னன் சொன்ன உடனே வாமனன் வளர்ந்து வளர்ந்து மிகப்பெரிய உருவமாக மாறிடுறாரு. தன் ஒரு பாத அடியால மண்ணுலகத்தையும் இரண்டாவது பாத அடியால விண்ணுலகத்தையும் அளந்துடுறாரு. மூணாவது அடிய நான் எங்க வைக்கணும்னு கேட்கிறாரு வாமனர். வந்திருக்கிறது சாட்சாத் விஷ்ணுன்னு புரிஞ்சுக்கிற மன்னன் என்னுடைய தலையில மூணாவது அடியை எடுத்து வச்சு ஆசீர்வாதம் செய்யுங்கன்னு சொல்றாரு. வருஷத்துக்கு ஒரு முறை பூலோகத்துக்கு வந்து மக்களை பார்த்துட்டு போற வரத்தை உனக்கு தரேன், அப்படி நீ கேரளாவுக்கு வருவதை மக்கள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடுவாங்கன்னு அருள்கிறார். மலையாள சிங்க மாசத்துல 10 நாட்கள் ஓணம் பண்டிகை. கடைசி நாள் அன்னைக்கு மகாபலி சக்கரவர்த்திய வரவேற்கும் விதமாக வீட்டு முற்றத்துல அத்த பூவால அழகழகான கோலம் போடுவாங்க. கைகொட்டு களிங்கிற நடனமும் நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, பெரிய வாழை இலை போட்டு பல வகையான பதார்த்தங்கள் செஞ்சு ஓணம் சத்யாங்கிற சிறப்பான விருந்தும் எல்லா வீடுகள்லையும் நடக்கும். மலையாளிகள் எல்லாருக்கும் ஓண ஆசம்சகள்.